பாவங்களை போக்கி புண்ணிய பலன்களை பெறுவதற்கான முக்கிய நாளாக மாசி மகம் கருதப்படுகிறது. இந்த நாளில் தெய்வங்கள் நீர்நிலைகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் செய்வதாலேயே பெரும்பாலான கோவில்களில் இந்த நாளில் தீர்த்தவாரி அல்லது தெப்ப உற்சவம் நடத்தப்படுவது வழக்கமாக உள்ளது. மாசி மாதத்தில் வரும் மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்று மாசி மகம். பொதுவாக நம்முடைய பாவங்களை போக்கிக் கொண்டு புண்ணிய பலன்களை பெறுவதற்காகவே கோவில்களில் குளங்கள், தீர்த்தங்கள் ஆகியவை ஏற்படுத்தப்பட்டன. அதனாலேயே புனித நீராடல் என்ற ஒன்றும் ஏற்படுத்தப்பட்டது. அதிலும் சில குறிப்பிட்ட நாட்களில் புனித நீராடுவது மிக அதிகமான பலன்களை தரும். அப்படி ஒரு அதிகமான புண்ணிய பலன்களை தரக்கூடிய நாள்தான் மாசி மகம். இந்த நாளில் புனித நீராடினால் புண்ணிய நதிகளில் நீராடிய பலன்களையும் பாவங்களில் இருந்து விடுபட்டு புண்ணிய பலன்களை பெறுவதற்கான பலன்களையும் பெற முடியும். அன்னை பராசக்தி தாட்சாயணியாக அவதரித்ததும் சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் மாசிமகம் திருநாளில்தான். அதனால் மாசிமகம் அன்று புனித நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணிய பலன்கள் கிடைக்கும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது, தான தர்மங்கள் செய்வது ஆகியனவும் அளவில்லாத பலன்களை தரும். அதேபோல் மாசிமகம் அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. இதுவரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க தவறியிருந்தாலும், அப்படி தர்ப்பணம் கொடுக்கும்போது ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட பாவங்கள், தோஷங்கள் நீங்கவும் மாசிமகம் அன்று புனித நீராடலாம். மாசிமகம் அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற நாளாகும். குழந்தை இல்லாத தம்பதிகள் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பவர்கள் அம்பிகையை வேண்டி காலையில் அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் வைத்து வர வேண்டும். பெருமாளுக்கு அன்றைய தினம் மாலையில் சத்யநாராயண பூஜை செய்து வழிபடலாம். சிவபெருமானை மனதார நினைத்து வழிபடலாம். இந்த நாளில் குலதெய்வத்திற்கும் பொங்கல் வைத்து வழிபடுவது நல்லது.